வணக்கம். பான் கார்டு உள்ளவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான 5 அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது மக்களே. பான் கார்டு உள்ளவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த தகவல் நீங்கள் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்திய குடிமக்களுக்கு வருமான வரித்துறை சார்பிலிருந்து வழங்கப்படும் பான் கார்டு முக்கியமான அடையாள அட்டையாக பார்க்கப்படுகிறது. சில பண பரிவர்த்தனைகளுக்காக மக்கள் பேன் விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயமாகும் மக்களே. ஆனால் சமீப காலமாக அனைத்து வங்கிகளும் வங்கி தேவைகளுக்காக மக்களிடம் பேன் கார்டுகளை கேட்டு வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் வங்கியிலோ அல்லது தபால் நிலையத்திலோ அக்கவுண்ட் திறப்பதற்கு பான் கார்டு அவசியமாகிவிட்டது. அதேபோல் வங்கியில் பணத்தை டெபாசிட் செய்வதற்கும் பான் கார்டு தேவையா, அதற்கான விதிகள் என்ன என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம் மக்களே. நமது நிரந்தர அக்கவுண்ட் நம்பரை குறிப்பதுதான் இந்த ஒரு பான் கார்டு ஆகும். இதில் 10 இலக்கண கொண்ட மற்றும் எழுத்துக்கள் அடங்கியிருக்கும் மக்களே. ஒவ்வொரு நபர் மற்றும் நிறுவனத்திற்கும் இந்த ஒரு பான் கார்டு எண் மாறப்படும். குறிப்பாக வரி தாக்கல் மற்றும் நிதி பரிவர்த்தனைகளுக்கு இது மிக முக்கியம். மொத்தமான பண பரிவர்த்தனை செய்யும் தனிநபர் மற்றும் நிறுவனங்களை கண்காணிக்கவும் அவர்களின் பேன் டேட்டாவை வருமான வரித்துறை கண்காணித்து வருவது வழக்கம் மக்களே. இந்தியாவில் வங்கி கணக்கில் பணம் செலுத்துவதற்கு பான் கார்டு அவசியமில்லை. ஆனால் ஒரே நாளைக்கு ரூபாய் 50,000த்திற்கும் மேல் உள்ள வங்கி டெபாசிட்டுகளுக்கு பான் கார்டு கட்டாயமாகும். அதேபோல் ஒரு நிதியாண்டில் வாடிக்கையாளரின் மொத்த டெபாசிட் தொகை ரூபாய் 20 லட்சத்தை தாண்டினால் பான் கார்டு விவரங்கள் சமர்ப்பிக்க வேண்டியது அவசியம். இது வங்கிகள் அல்லது தபால் நிலையத்தில் அக்கவுண்ட் வைத்திருக்கும் அனைவருக்குமே பொருந்தும். 2022ஆம் ஆண்டு பேன் சமர்ப்பிப்பு தொடர்பான விதிகளை CBDT மாற்றியமைத்துள்ளது மக்களே. அதன்படி ஒரு நிதியாண்டில் ரூபாய் 20 லட்சத்திற்கும் மேல் பணத்தை டெபாசிட் செய்யவோ அல்லது பணத்தை எடுப்பதற்கோ வாடிக்கையாளர்கள் பேன் அல்லது ஆதார் விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது புதிய விதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு நிதியாண்டில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வங்கிகள் அல்லது தபால் அலுவலக கணக்குகள் ரூபாய் 20 லட்சத்திற்கு மேல் தொகை டெபாசிட் அல்லது தொகை எடுப்பதன் மூலயமாக பேன் அல்லது ஆதார் விவரங்களை கொடுப்பது அவசியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் ரூபாய் 20 லட்சம் வரம்பு என்பது ஒரு வருடத்திற்குள் அனைத்து டெபாசிட்கள் அல்லது பணத்தை எடுப்பதற்கான கூட்டுத்தொகையாகும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். கூட்டுறவு வங்கிகளில் செய்யப்படும் பரிவர்த்தனைகளுக்கு இந்த ஒரு வரம்பிற்குள் அடங்கும் மக்களே. எனவே நீங்கள் அதிக மதிப்புள்ள பரிவர்த்தனைகளை செய்ய வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் 7 நாட்களுக்கு முன்பு பேன் எண்ணுக்கு விண்ணப்பிக்கவும் அல்லது பரிவர்த்தனையின் போது குறைந்தபட்சம் இ-பேனை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது கட்டாய மக்களே. நன்றி. பேன் கார்டு உள்ளவர்கள் அனைவருக்குமே இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள்.